வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சடனாக பிரவீன்ராஜ் அண்ட் then வியானாக்கு வந்து பிரச்சனையா அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Viyana and then Praveen Raj இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆக்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து டேட் ஃபஸ்ட் டைம் வந்து டேட் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ். ஸோ அதில் வந்து ரெண்டு பேரும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஸ் பண்ணிட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டு சபரி வந்து ஒரு கமெண்ட் கொடுக்குறாரு, லைக் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி. டக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 இயர்ஸ்க்கு அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் எப்படி வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீஸ் சொல்லிட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் ஆக்டிங் வந்து லைக் பாசமாக பேசுகிற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ வியானாவோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then Praveen Raj இது சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவர் வந்து பண்ணுற ஆக்ட்ஸ் எல்லாம் வந்து அண்ட் then ஸ்டோரியை எப்படி பிக் பண்ணுறது, இல்லைனா ஒரு சீனை எப்படி பிக் பண்ணுறதுன்றதை பொறுத்த வரைக்கும் சூப்பராக அவர் பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்ற பட்சத்தில் வியானாவும் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவும் அவர் ரீசெண்டாக வாட்டர் பிளான்ட் ஸ்டாரும் வந்து சொல்லியிருந்தார், அவங்க வியானா வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க வைபவ் கூட அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் அப்படின்றப்ப ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் இருந்தது. பட் இந்த சீனில் சூப்பராக ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. வியானா ஒரு படி மேலேயே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஆக்டிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி இந்த பர்டிகுலர் செஷன் வந்து இருந்தது. இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.